பாலனும் பானுவும் அண்ணன் தங்கையர். பாலன் 9ஆம் வகுப்பு படிக்கிறான். பானு 7வது படிக்கிறாள். அப்பா முத்தையாவுக்கு சொந்தமாக ஒரு தோட்டம் இருந்தது. அதில் பயிர் தொழில் செய்து வந்தார். அம்மா வீட்டு பணிகளை கவனித்துக் கொண்டாள். அண்ணன் தங்கை இருவருக்கும் பள்ளிக்கூட நேரம் போக சில பொறுப்புகளையும் கொடுத்திருந்தனர் பெற்றோர். பாலன் தோட்டத்தில் வளர்க்கப்பட்ட வாத்துகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். பானு வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வது, கடைக்கு சென்று வருவது போன்ற சிறிய வேலைகளை செய்து வந்தாள். ஒரு நாள் பகலில் இருவரும் தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தனர். விளையாட்டு போக்கில் பாலன் எறிந்த கல் வாத்து ஒன்றின் மீது பட்டு அது இறந்து விட்டது. அப்பாவுக்கு தெரிந்தால் அடிவிழும் என்று அஞ்சிய பாலன் தோட்டத்தில் ஒரு குழியை தோண்டி அதில் இறந்த வாத்தை போட்டு புதைத்து விட்டான். இதை பார்த்து கொண்டிருந்தாள் பானு. அவளிடம், அப்பாவிடம் சொல்லிவிடாதே பானு, உனக்காக நான் உன் வேலைகளில் எதை செய்ய சொன்னாலும் செய்து தருகிறேன் என்று கெஞ்சினான் பாலன். பானுவும் இதற்கு சம்மதித்தாள். நாட்கள் நகர்ந்தன. வாத்து வாத்து என்று சொல்லியே அவளது வேலைகளையெல்லாம் பாலனின் தலையில் கட்டி வந்தாள் பானு. அவளோ எந்த வேலையுமே செய்யாமல் பாட்டு பாடிக்கொண்டு பொழுதை வீணாக கழித்தாள். பாலன் யோசிக்க ஆரம்பித்தான். அப்பாவுக்கு தெரிந்துவிடுமே என்ற பயத்தில் தானே நான் இவ்வாறு கஷ்டப்படுகிறேன். அப்பாவிடமே வாத்தை கொன்று போட்டதை சொல்லி மன்னிப்பு கேட்டால் என்ன என்று எண்ணினான். ஒரு நாள் மாலை அப்பா முத்தையா வீட்டில் இருந்தார். பாலன் அப்பா அருகில் சென்று தயக்கத்துடன், அப்பா, அன்றைக்கு ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த போது நான் எறிந்த கல் பட்டு நம்முடைய வாத்து ஒன்று இறந்து போயிடுச்சு. அதை உங்களுக்கு தெரியக்கூடாது என்ற எண்ணத்தில் புதைத்து விட்டேன். நான் செய்தது தப்பு என்று இப்போது உணர்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்று கெஞ்சினான். அப்பா அவனை அணைத்து கொண்டு, இதை நீ அன்றைக்கே என்னிடம் சொல்லியிருக்கலாமே, பரவாயில்லை, இனிமேல் இது போல தவறுகளை செய்ய நேரிட்டால் பெரியவர்களிடம் உடனே சொல்லி மன்னிப்பு கேட்டுவிடு, அதுதான் நல்லது. இப்போது நீ கவலை இல்லாமல் விளையாடு, நீ தவறை உணர்ந்ததே பெரிய காரியம் என்றார். அதன் பிறகு தோட்டத்திற்கு விளையாட வந்த பாலனை பார்த்து கடைக்கு போய் சர்க்கரை வாங்கி கொண்டு வா என்று அதிகாரம் பண்ணினாள் பானு. கடைக்கா, நீயே போய் வாங்கி வா என்றான் பாலன். அண்ணே வாத்து என்று இழுத்தாள் பானு. என்னது வாத்தா, அதெல்லாம் நேத்து என்று கூறி சிரித்தான் பாலன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதே போன்று மேலும் கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.